பொன்னேரியில் ஜமாபந்தி முகாமில் காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் பங்கேற்று வருவாய் தீர்வாயத்தில் மனு அளித்த பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளுக்கான ஆணையை வழங்கினார்.
எவ்வளவு விரைவாக இன்னும் நிறைய பட்டாக்கள் இருக்கிறது, அதையும் கூ- கூடிய விரைவில் இன்னும் சில மாதங்களில் அதை செய்து முடிப்போம் என்று சொல்கிறார்கள். ஆகவே இன்று நலத்திட்ட உதவிகளை பெறுகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் அடங்கிய பகுதிகளுக்கு கடந்த இரண்டு வாரங்களாக கலால் உதவி ஆணையர் தலைமையில் நடைபெற்று வந்த ஜமாபந்தி முகாம் நேற்று நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளுக்கான ஆணைகள் வழங்கும் விழா வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் பங்கேற்று பயனாளிகளுக்கு ஆணைகளை வழங்கினார். வருவாய் தீர்வாயத்தில் பொதுமக்களின் முதியோர் ஓய்வூதியம், பட்டா உள்ளிட்ட ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்பது கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் நூற்று தொன்னூறு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டன. மீதமுள்ள மனுக்கள் பரிசீலனையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.